சாம்பியன்ஸ் டிராபி தொடர் இந்திய அணி செவ்வாய்க்கிழமை பலம் வாய்ந்த ஆஸ்திரேலியாவை துபாயில் எதிர்கொள்கிறது. இந்த போட்டிக்கான நடுவர்களை தற்போது ஐசிசி அறிவித்திருக்கிறார்கள். அதில் களத்தில் ரிச்சர்ட் லில்லிங் ஓர்த் மற்றும் கிறிஸ் கேபனி ஆகியோர் கள நடுவார்களாக செயல்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இதுபோன்று போட்டி நடுவராக மைக்கேல் காப் செயல்படுவார் என்றும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதில் இங்கிலாந்தை சேர்ந்த ரிச்சர்ட் இல்லிங்வோர்த் இந்தியாவுக்கு கடந்த சில காலங்களாக தொடர்ந்து தவறான முடிவையே வழங்கி வந்திருக்கிறார். நடுவரின் முடிவை சரிபார்ப்பதற்காக தான் டிஆர்எஸ் கொண்டுவரப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த டிஆர்எஸ் தவறாக பார்த்து முடிவு தந்த நபர்தான் இந்த ரிச்சர்ட். அண்மையில் பார்டர் கவாஸ்கர் தொடரில் இந்திய அணி தோல்வியை தழுவியதை யாராலும் மறந்துவிட முடியாது. அந்த போட்டியில் நடுவர் கொடுத்த சில தவறான முடிவுகள் இந்தியாவுக்கு பாதகத்தை ஏற்படுத்தியது. ஆஸ்திரேலியா தொடரின் போது கே எல் ராகுல் ஆட்டம் இழந்ததை போதிய வீடியோ ஆதாரங்கள் இல்லாமல் ரிச்சர்ட் அவுட் வழங்கிவிட்டார். பந்து பேட்டில் படாதது அதன் பிறகு வீடியோ ஆதாரத்தில் உறுதியானது. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இதேபோன்று நியூசிலாந்துக்கு எதிரான மூன்றாவது டெஸ்ட் போட்டியில் கள நடுவராக பண்டிக்கு இவர் not out கொடுத்த நிலையில் மூன்றாம் நடுவர் அதற்கு அவுட் கொடுத்திருந்தார். இவர் களத்தில் இருக்கும்போதுதான் இந்த சர்ச்சையும் எழுந்தது. இதேபோன்று ஆஸ்திரேலியா தொடரில் கள நடுவரான ரிச்சர்ட் மார்ஷ்க்கு not out வழங்கினார். ஆனால் டிஆர்எஸ் ரிப்ளேவில் பந்து ஸ்டெம்பில் பட்டும் கள நடுவர் எந்த முடிவை அறிவித்தாரோ அதே தொடரும் என மூன்றாம் நடுவரும் அறிவித்தார். இது இந்தியாவுக்கு பாதகமாக அமைந்தது குறிப்பிடத்தக்கது.